அன்பர்களுக்கு வணக்கம். ஸ்ரீ நரசிங்க சுவாமி பதிகம். நாம் இதுவரையிலும் இந்த பதிகத்தில் 6 பாடல்களை பார்த்து முடிச்சிருக்கிறோம். இன்னைக்கு நாம் பார்க்க போகிறது அதில் அந்த 7வது பாடல். இந்த பாடலில் முதல்ல நாம் அந்த பல்லவியை பார்த்துட்டு அடுத்து அந்த 7வது பாடலையும் பார்த்து அதற்குண்டான விளக்கத்தை தெளிவாக பார்ப்போம். சினமே ஒரு வடிவாகிய நரசிம்மமே சரணம், திருமாமகள் மணவாளனே அருள்வாய் இது தருணம். சினமே ஒரு வடிவாகிய நரசிம்மமே சரணம், திருமாமகள் மணவாளனே அருள்வாய் இது தருணம். பல சோதனை மனவேதனை பாழ் போயின நாளே, பகவான் அருள் புரிவாயென சரணாயினன் தாளே. மலர் மாமகள் உனையல்லது பிரதேவர்கள் சும்மா, வஜ்ராயுத ஹரிகேசரி லட்சுமி நரசிம்மா. சினமே ஒரு வடிவாகிய நரசிம்மமே சரணம், திருமாமகள் மணவாளனே அருள்வாயுது தருணம். இப்ப இந்த பாடல்ல அந்த முதல் வரியை பார்த்தோம்னா, பல சோதனை மனவேதனை பாழ் போயின நாளே, பகவான் அருள் புரிவாயென சரணாயின தாளே அப்படிங்கிறார். பல சோதனை மனித வாழ்க்கையில ஒவ்வொரு நாளும் அவர் ஈடுபடக்கூடிய அந்த காரியத்தில் வரக்கூடிய அந்த தடங்கள், சோதனை, இடர்பாடு, அந்த காரியத்தை முடிக்க முடியாம காரிய தோல்வி நிறைய ஏற்படும். அதனால ஏற்படக்கூடிய மனவேதனை ஏராளம். அந்த மாதிரி ஒருத்தன் தன்னுடைய காரியத்தில் ஈடுபட்டு அதில் வெற்றி பெறுறது அப்படின்னு சொன்னா ஒரு சாதாரண விஷயம் இல்லை. அதைத்தான் இங்கே கவி சக்கரவர்த்தி சுட்டி காட்டுறாங்க. பாழ் போயின நாளே. அந்த மாதிரி எத்தனையோ காரியங்களில் நாம் காரிய தோல்விகளை சந்திச்சு வாழ்க்கையில வெற்றி பெற முடியாம தவிக்கிறாங்க. கவி சக்கரவர்த்திக்கு அப்படிப்பட்ட ஒரு அனுபவம் உண்டு. கம்பராமாயணம் எழுதுறதுங்கிறது ஒரு சாதாரண விஷயம் அல்ல. ஓம் பூர்புவஸ்வகம் தத்சவிதுர்வரேண்யம் பர்கோ தேவஸ்ய தீமஹி தியோ யோ ந பிரசோதயாத். ஓம் பூர்புவஸ்வகம் தத்சவிதுர்வரேண்யம் பர்கோ தேவஸ்ய தீமஹி தியோ யோ ந பிரசோதயாத். சூரிய காயத்ரி 24 அட்சரங்களால் ஆனது. அந்த 24 அட்சரங்களை ஒவ்வொரு அட்சரத்துக்கும் ஒரு 1000 பாடல்னு சொல்லி வால்மீகி மகரிஷி 24,000 பாடல்களில் அந்த ராமாயணத்தை, அந்த ராம சரிதத்தை எழுதியிருப்பாங்க. அதை பேஸ் பண்ணி கம்பர் 48,000 வரிகள் அடங்கிய 12,000 பாடல்களாக உருவாக்க நினைச்சு 10,000 பாடல்கள் பாடி 6 காண்டம், மொத்தம் 7 காண்டத்தில் 6 காண்டத்தை பாடி முடிச்சுட்டு மீதம் இருக்கிற ஒரு காண்டத்தை ஒட்டக்கூத்தருக்காக ஒதுக்கி விட்டுட்டு அதை அரங்கேற்ற வந்தா ஸ்ரீரங்கத்தில் இருக்கிற சான்றோர் பெருமக்கள்லாம் என்ன சொல்லிட்டாங்க, தில்லை மூவாயிரவர்கிட்ட கொண்டு போய் கொடுத்து அங்கீகாரம் வாங்கி அந்த அங்கீகார சீட்டோட வா, அப்பத்தான் இதை அரங்கேற்ற முடியும்னு சொல்றாங்க. தில்லை மூவாயிரவரை எப்போ போய் சந்திக்கிறது? 3000 அந்தணர்கள் பல பல ஜாதியில இருந்தெல்லாம் எடுத்திருப்பாங்க அந்தணர்னு பிராமணர்கள். அவங்க ஒரு நேரத்தில் சந்திக்க முடியல. அதுக்காக இறையாற்றலோடு அந்த மாதிரி ஒரு நன்னாள் கூடி வந்து அதுக்கப்புறம் தான் அதை அரங்கேற்றினார். அதை இந்த முதல் வரியில அவருடைய கிரீவன்ஸ் அதை சுட்டி காட்டுறார். பல சோதனை, மனவேதனை, பாழ் போயின நாள், பகவான் அருள் புரிவாய் என சரணாயினன் தாளே அப்படிங்கிறாரு அந்த அடியில ரெண்டாவது வரியில. பகவான் தான் எனக்கு அருள் புரியணும். அந்த மாதிரி என்னுடைய வாழ்நாளில் என்னுடைய காரியத்தில் வெற்றி வாகை சூட முடியாமல் நான் தவிக்கிற தவி இருக்குதே, உன்னுடைய பக்தன் இப்படி தவிக்கலாமா அப்படிங்கிற கேட்கறது மாதிரி கவி சக்கரவர்த்தி இந்த வார்த்தையை போடுறார். அதனால் அவருடைய குலசாமியா இருக்கக்கூடிய ஸ்ரீ நரசிங்க சுவாமியை துதித்து ஏத்துறாரு பாருங்க. ரெண்டாவது அடியில மலர்மா மகள் உனையல்லது பிற தேவர்கள் சும்மா, மற்றவங்கெல்லாம் தேவதைகள்லாம் நான் வழிபடுறதில்ல, உன்னையத்தான் நம்பி வந்திருக்கிறேங்கிறார். அதனால தான் அந்த சரணாயினன் தாளே அப்படிங்கிறார். உன்னுடைய பாதமலர்கள் தான் எனக்கு பாதுகாப்பு, உன்னுடைய பாதமலர்கள் தான் எனக்கு சரண். மலர் மாமகள் உனையல்லது பிற தேவர்கள் சும்மா. மலர் மாமகள் மகாலட்சுமி, தாமரை மலர் மேலே இருக்கிறவங்க. மகாலட்சுமியும் மகாவிஷ்ணுவும் வேறல்ல. என்னுடைய குலசாமியான உன்னை விட மற்ற இருக்கக்கூடிய தேவதைகள்லாம் எனக்கு சும்மா. வஜ்ராயுத ஹரிகேசரி நரசிம்மா, லட்சுமி நரசிம்மா அப்படின்னு முடிக்கிறாரு அந்த அடியை. வஜ்ராயுதம், வஜ்ரம் பாஞ்ச நகங்கள் தான் அவருக்கு ஆயுதமாக இருந்துச்சு இரணியனை அழிக்கிறது. ஹரிகேசரி சிங்க ரூபத்தில் வந்தார், அதனால கேசரி, கேசரின்னா சிங்கத்தை குறிக்கும். ஹரிங்கிறவர் ஸ்ரீமன் நாராயணன், நரசிங்க மூர்த்தி, லட்சுமி நரசிம்ம சுரூபி. அப்படி இருக்கக்கூடிய என்னுடைய குலசாமியே, என்னுடைய வாழ்க்கையில் ஏற்பட்ட அந்த பல சோதனை, அதனால் ஏற்பட்ட மனவேதனை, அதனால் எனக்கு ஏற்பட்ட அந்த இழப்புகள், நாள் இழப்பு, பொருள் இழப்பு, பொழுது இழப்பு, இத்தனை இழப்புகளையும் சரி கட்டி என்னுடைய வாழ்க்கையில் வெற்றி வாகை சூடுவதற்கு எனக்கு துணை நிற்க வருவாய் அப்படிங்கிறத மனதார வேண்டி துதிக்கிறார். உம்முடைய அருள் கடாட்சம் கிடைத்தால் அது ஒன்று போதும், நான் மற்ற மற்ற தேவர்களை எல்லாம் போய் வணங்க வேண்டும் என்ற அவசியம் இல்லை. அவங்கெல்லாம் எனக்கு உங்கள் முன்னால ஒரு பொருட்டல்ல அப்படிங்கிறத வலியுறுத்தி இந்த பாடல்ல கவி சக்கரவர்த்தி பாடியிருக்கிறார் என்று சொல்லி, இனி அடுத்து வருகின்ற எட்டாவது பாடல், அந்த பாடலையும் பார்த்து அதற்குண்டான தெளிவான விளக்கத்தை, அர்த்தத்தை காண்பதற்கு முயற்சி செய்வோம். தொடர்ந்து வாருங்கள், ஆதரவு தாருங்கள் என்று கேட்டு இந்த அளவோடு நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.